ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு ஜோதிட கதை மூலமா தான் பேச போறேன். இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னாக்கா, ஒரு ஜாதகத்துல குறிப்பிட்ட கிரகங்கள் வலுவா இருக்குன்னா அவங்க எந்த லக்ன ராசிக்காரங்களை வச்சு அந்த ஒரு காரியத்தை தொடங்கினாக்கா அவங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த லக்னம் ராசி ரெண்டுக்குமே பொருந்தும் அப்படிங்கிறது நீங்க எடுத்துங்க. இப்போ ஒரு செயல் நீங்க செய்ய போறீங்க, அதுல ஒருத்தர் தலைமை தாங்கி நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அப்போ எந்த லக்ன ராசிக்காரங்களை நீங்க சூஸ் பண்ணி அவங்க கிட்ட அதை கொடுத்தீங்கன்னா சக்சஸா வரும்னு பாத்தீங்கன்னாக்கா, யார் மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்களோ அவங்கள்ட்ட அந்த தலைமை பொறுப்பை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க பர்ஃபெக்டா பண்ணி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம பாலுசாரி எடுத்துக்கலாம். அவர் பாத்தீங்கன்னா மேஷ லக்னம் தான். அந்த மாதிரி பாலுசாரி மாதிரி நபர்களை பார்த்து அந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னா, அது தலைமை தாங்குற அந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னா நல்லா சக்சஸா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாம எடுத்துக்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம போறோம், பார்க்க போறோம் அப்படின்னாக்கா இந்த முகராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகராசி நல்லா இருக்கணும். அடுத்து அவங்க ஒரு ஆசீர்வாதமோ அல்லது நம்மளை ஒரு வாழ்த்துனாலும் அது அவங்களுக்கு சக்சஸா மாறும். அந்த வகையில பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ரிஷப லக்ன அல்லது ரிஷப ராசிக்காரங்க இவங்க யாரையாவது ஒருத்தர் நீங்க பார்த்துட்டு போறதோ அல்லது அவங்க கிட்ட நீங்க ஒரு வாழ்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதோ அந்த காரியம் நல்ல ஒரு சித்தியா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதற்கு உதாரணமா நீங்க புராணத்துல வர ஸ்ரீ கிருஷ்ணரை கூட நீங்க எடுத்துக்கலாம். அவர் கூட ரிஷப லக்னத்துல தான் பிறந்தாங்க. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா யார் ஜாதகத்துல புதன் நல்லா வலுவா இருக்குதோ அவங்க பாத்தீங்கன்னா அந்த கைராசின்னு சொல்லுவாங்க. ஒரு செயல் தொடங்குறோம், ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்கா அவங்க கையால எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் கைராசிக்காரங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப இந்த புதன் வலுவா இருக்கிறவங்க ஒரு மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசிக்காரங்கள்ட்ட அவங்க கையால எடுத்து வாங்குறது, இல்ல அவங்கள்ட்ட ஒரு ஏதாவது ஒரு இதை வாங்குறது, அதாவது ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ இதெல்லாம் வாங்கி நம்ம அந்த விஷயத்தை செஞ்சோம்னாக்கா அதுல அவங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னாக்கா ஒரு காரியத்தை வந்து சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும், அதை எடுத்தோம்னாக்கா தொய்வு இல்லாம கடகடன்னு முடிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சந்திரன் வலுவா இருக்காரா அப்படின்னு பாருங்க. அப்படி சந்திரன் வலுவா இருக்கிறவங்க கடக லக்னம் அல்லது கடக ராசிக்காரங்க, இவங்களால இவங்க மூலமா அதை நம்ம செஞ்சோம்னாக்கா அது வந்து சீக்கிரமா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு ரெண்டு பேர் இருவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு வந்து ஒரு நல்ல நியாயம் கிடைக்கணும், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னாக்கா அவங்க ஜாதகத்துல சூரியன் வலுவாக இருந்துச்சுன்னா அவங்க சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்காரங்களை வச்சு அந்த பிரச்சனையை வச்சு பேசுனாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசனை தேவை. புதுசா ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்க போறோம், நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை வேணும் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல புதன் வலுவா இருக்குனாக்கா கன்னி லக்னக்காரங்க யாராவது இருக்கிறாங்க அல்லது கன்னி ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க ஒரு ஆலோசனை கேட்டு அதற்காக நீங்க செஞ்சீங்கன்னாக்கா அதுல ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, ஒரு தொழில் விருத்தி ஆகணும் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கான்னு பாருங்க. சுக்கிரன் வலுவாக இருக்கிறாருன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்ச துலா ராசிக்காரங்க அல்லது துலா லக்னக்காரங்க யாராவது இருக்கிறாங்கனாக்கா அவங்க மூலமாக அந்த விஷயத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அது ஒரு சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தாப்புல நிறைய எல்லாத்துக்குமே ஒரு ரகசியம் இருக்கும். அதை நம்மளே வச்சுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அதை யாருக்காவது பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த ரகசியம் வேற யாருக்கும் நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் ரகசியம், ஆனா அது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. யாரோ ஒருத்தர் ஒரு நம்பிக்கை தகுந்த ஒருத்தர் நம்ம சொல்லி வைக்கணும் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருந்து அவங்க விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கள்ட்ட அந்த விஷயத்தை பகிர்ந்துகிட்டாங்கன்னா அந்த விஷயம் மற்றவங்களுக்கு போகாது, நமக்கு வந்து கொஞ்சம் மனம் அந்த பாரம் குறைஞ்சதை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தவங்க பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம், கத்துக்க போறோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து யார எப்படிப்பட்டவங்களை தேர்ந்தெடுக்கலாம், அவங்க ஜாதகத்துல குரு வலுவாக இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து ஒரு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரங்களை அவங்க கிட்ட போய் அந்த விஷயத்தை அவங்க கேட்டு கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு காலாகாலத்துக்கும் அது ஒரு வழிகாட்டியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதற்கடுத்து ஒரு செயல் இருக்கு, அது நிதானமா ஆனா நல்ல சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும். ஆனா அந்த விஷயம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கு, ஒரு சிக்கலான வேலையா இருக்கு, அதை யாருக்கிட்ட கொடுத்தா அது சரியா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்துல சனி வலுவாக இருக்கும் பட்சத்துல ஒரு மகர லக்ன மகர ராசிக்காரர்களை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட அந்த விஷயத்தை நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அந்த சிக்கல் எல்லாம் தீர்த்து மெதுவாக நடக்கும், ஆனா பக்காவா நடக்கும். அந்த மாதிரி நபர்கள் வந்து மகர லக்ன மகர ராசிக்காரர்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். அதற்கு அடுத்தாப்புல எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை வேணும். எந்த ஒரு செயலா இருந்தாலும் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த நம்பிக்கைக்குள்ள நபர்கள் யாரு நமக்கு எப்ப கிடைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சனி வலுவாக இருக்கும் பட்சத்துல ஒரு கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசிக்காரர்கள்ட்ட நீங்க இந்த விஷயத்தை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க நம்பிக்கை பாத்திரமாக, நம்பிக்கை துரோகம் செய்யாம அந்த விஷயத்தை நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அதற்கு அடுத்தாப்புல நாம வந்து ஒரு தானம் தர்மம் செய்யறோம், ஒரு ஆன்மீக விஷயம் செய்யறோம், அதுல யாராவது ஒருத்தர் வழிகாட்டுதல் தேவை அப்படி இருக்கும் பட்சத்துல நாம அதுல வந்து சக்சஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நமக்கு தோன்றும் போது நாம என்ன செய்யணும்னாக்கா, உங்க ஜாதகத்துல ஒரு வலுவாக இருக்கும் பட்சத்துல ஒரு மீனம் அல்லது மீன லக்னம் அல்லது மீன ராசிக்காரர்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லது இருக்கும். உங்களை வந்து அடுத்த லெவல், அதாவது பிறவா மரம் இருக்கு இல்லைங்களா, மோட்சத்தை கூட எடுத்துட்டு சொல்லக்கூடிய ஒரு வழியை அவங்க காட்டுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னா அது மிகையில்லை. இப்ப இது வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த 9 கிரகங்கள் வலுவை பொறுத்து எந்த கிரகம் உங்களுக்கு வலுவாக இருக்குதோ, எந்த மாதிரி விஷயம் வந்து நீங்க செய்யணுமோ, இப்ப நாம இப்ப சொன்னதை இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி அதை நீங்க சக்சஸ் பண்ண வைக்கலாம்னு சொன்னா அது மிகையில. அதுக்கு அடுத்ததாக நாம எல்லாருமே ஜோதிடர்கள் தான், நிறைய வழி காட்டுறோம், ஓகேங்களா? ஜோதி பிளஸ் இடர், அதுதான் ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்லி ஜோதிட அந்த இடர்களை நீக்கிறதுனால ஜோதிடர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த ஜோதி வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு, ஓகேவா? அந்த ஒளி வந்து நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளியை எடுத்து வர மக்களுக்கு அவங்க இருளை போக்கணும், அதுதான் ஜோதிடரோட வேலை, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இப்ப வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, விரலுக்கு வீக்கம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டி கதை மூலமா அதை நான் சொல்றேன். அது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆட்டு மந்தை இருந்துச்சு. அந்த ஆட்டு மந்தையில குட்டிங்க பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. மேல பறந்து ஒண்ணு பறந்துட்டு இருக்கு. அதுக்கு பசி, அது என்ன பண்ணுது, நேரா வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காக்கைக்கு வந்து ஒரு எண்ணம் வருது, நாமளும் வந்து பசியா இருக்கிறோமே, நாம என்ன பண்ணலாம், நாமளும் இது மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போய் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு நேரம் அப்படியே பார்த்து நோட்டை விட்டு ஒரு ஆட்டுக்குட்டியை அது வந்து செலக்ட் பண்ணுது, அதை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுது. அது பாத்தீங்கன்னா வருது, அந்த ஆட்டுக்குட்டி மேல உட்கார்ந்து அதால பற்ற முடியல. ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டிக்கு முடி நிறைய இருக்குது, அதனால அது விரல வச்சு அதனால பற்ற முடியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு பற்ற வைக்கிறது, ஆனா தூக்கிட்டு அதனால பறக்க முடியல. இது என்ன ஆச்சு, நம்மளால தூக்கிட்டு பறக்க முடியல, நம்ம இதை விட்டுட்டு பறந்துருவோம்னு முயற்சி பண்ணும்போது அது உடம்புல குத்திட்டு இருக்கிற அந்த நகங்கள் வந்து வலிக்குது அந்த ஆட்டுக்குட்டிக்கு. அது கத்துது. அது கத்துன உடனே அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்க இடையில என்ன பண்றான் வந்து அந்த காகத்தை அடிச்சு கொன்னுடுவான். ஓகேங்களா? இப்ப இதுல இருந்து நம்ம என்னன்னாக்கா, நம்ம கிட்ட வரக்கூடிய கஸ்டமர், நம்மளை தேடி ஒரு சொல்யூஷன் தேடி வர கஸ்டமர்கிட்ட அவங்களுக்கு என்ன திறமை இருக்கு, அவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னே நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து நீங்க 12 பாவம் பலன் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்ன, அவங்க பின்புலம் என்ன, எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அவங்களுடைய பின்புலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு வழிகாட்டணும். அப்படி வழிகாட்டி அவன் முன்னேறினாக்கா அவ நம்மளை வந்து ஒரு வாழ்த்துவான், ஒரு நன்றி சொல்லிட்டு இருப்பான். அந்த நன்றி வந்து நமக்கு ஒரு புண்ணிய கர்மாவை சேர்த்து நமக்கு பின்னாடி வர நம்மளுடைய சந்ததியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். அதுவே வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி சரியில்லை, அவனுடைய அந்த தகுதி குறைவா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம அவனுக்கு காட்டக்கூடிய வழிகாட்டுதல் வந்து சரியில்லாம இருந்துச்சுன்னா அவன் வந்து நம்மளை திட்ட கூட வேண்டாம். ஒரு கணம் இந்த ஜோசியர் வந்து என்னை இதை செய்ய வச்சு என்னை கவுத்துட்டாரு அப்படின்னு அவன் நினைச்சான்னா அந்த பாவ கர்மா நம்மளை மட்டும் இல்லாம நம்ம சந்ததியரே பாதிக்க செய்யும். நிறைய நம்ம பார்த்திருப்போம், அங்கேயுமே எங்கனாலும் காதுல விழும், அந்த ஜோசியக்காரன் வந்து எனக்கு சரியா பொறுத்து பார்த்தே கல்யாணம் பண்ணிக்கல, நான் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? இதே மாதிரி இந்த மாதிரி நம்ம ஒரு வழிகாட்டுறது வந்து யாருக்கும் வந்து சரியா இல்லாம போகக்கூடாது. சரியான வழிகாட்டினோம்னாக்கா இந்த ஜோதிடம் வந்து நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும், நமக்கு பிறவா வரத்தை கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை கூட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.